மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹுமாயின் கபீர் அவர்கள் இன்றைய நீதிமன்றங்களின் தீர்ப்புகள் நாளைய கல்லறைகள் என்கிறார் ஐயா கவிகோ அப்படி விடுவிக்கப்பட்டவர்களை உச்ச நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் விடுவிக்கப்பட்டவர்களை தொடர்ச்சியாக வஞ்சிக்கிறது இந்த திராவிட அரசு அதாவது எப்படின்னா அவங்களே போராடி அண்ணன் ராபர்ட் பயாசோ இவங்களோ சாந்தனோ முருகனோ அண்ணன் பேரழிவாளனோ அவங்களே போராடி அவங்களுக்கான விடுதலை அவங்களே பெற்றாங்க உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருச்சு அவங்களை விடுதலை செய்யலாம் அண்ணன் பேர ரெலிவால எந்த கிரவுண்ட்ஸ்ல விடுதலை செஞ்சாங்களோ அதே கிரவுண்ட்ஸ்ல இவங்களை விடுதலை செய்ய வேண்டிய ஆட்கள் ஆனாலும் புரை சில புலல் சிறையில் இருந்து விடுதலை செய்யப்பட்டு இந்த சித்திரவதை முகாமுக்கு திருப்பி அவர்களை கொள்வதற்காக இதில் அடைத்து வைத்திருக்கிறது திராவிட அரசு இப்ப ஒரு நாட்டில் ரெண்டு விதமான அசைல இருக்கும் பொலிட்டிக்கல் அசைலம் ரெஃப்யூஜி அசைலம் பாங்கோசையா இருந்தாலும் மாதா கோயில் மணியோசையா இருந்தாலும் மாரியம்மன் கோயில் ஓசையா இருந்தாலும் அதற்கு மதிப்பு கொடுத்து பேசுகிறது நான் தமிழர் கட்சி தான் ஒரு ரெண்டு விதமான அசைலம் இருக்கும் பொலிட்டிக்கல் அசைலம் ரெஃபியூஜி அசைலம் அப்ப இந்த உள்ள ஈழ தமிழர்கள் அசைலத்தை இந்த நாடு அதே பொலிட்டிக்கல் அசைலம் அரசியல் தஞ்சம்

ஒரு முறை படி இல்ல பாரு திருந்தி தொல மனிதரையும் அரக்கர்களாக நீ இருக்கிற செத்து சாகிறோம் நடப்பதற்கு கூட முடியல ஏற்கனவே நீ அரசு பண்ண ஸ்டோன் சாமி உறிஞ்சு கொலை சாதம் கேட்டாரு நாற்பது நாள் எடுத்துச்சு உச்ச பதில் தருறதுக்கு நாற்பது நாள் எடுத்துச்சு அதே போல வாங்க நடைபயிற்சி கேட்கிறாரு கொஞ்சம் வெளியே விடுங்கிறாரு மருத்துவ உதவி எதற்கும் தராம நீ என்ன நீ என்ன

இதே ஒரு மலையாளியோ கன்னடனோ தெலுங்கனோ மராட்டியனோ இப்படி ஒரு கொடு சிறைய அனுபவிச்சா அந்த இனமெல்லாம் கொந்தளிச்சு எழுந்திருச்சிருக்கான் பாவம் கேடுகட்ட ஈன சமுதாயமான தமிழ் சமுதாயத்தில் பிறந்ததோட விளைவுதான் சும்மா இல்லாங்க சீமான் செத்து போன போனத்தின் மீது அரசியல் நடத்தி செத்து போன தமிழர்கள் ஈன உணர்வு மீது அரசியல் நடத்தி மறிச்சுட்டான்டா புதகுழில படிக்க வச்ச புதகுழில படுக்க வச்சுட்டான் தமிழ் தேசிய உணர்வை செத்து போன போனத்துக்கு உயிர் ஊற்ற வேலை சீமான் செஞ்சவர் விளைவுதான் எத்தனை ஆயிரம் மக்கள் இங்க இருக்கிறான் எல்லாரும் உயிரோடு அரசியல் செய்தார்கள் சாதிய உணர்வு மத உணர்வு மேலாங்கி உயிரோட்டம் உள்ளவர்கள் அரசியல் செய்தார்கள் மொழி இனம் செத்து விட்ட உணர்வுக்கு அரசியல் செய்து செத்து போன பிணத்தை எழுப்பி நிப்பாட்டி உணர்வுட்டு எங்களை போன்றவர்களை பேச வைத்திருக்கிறான் எங்களுக்கு இரண்டு வழிதான் பாதையை தேடாத உருவாக்கு பாதை தேட ஒன்று அறவழி இல்லையே மரவழி அதை எந்த வழி நாங்கள் செல்ல வேண்டும் நீனே தீர்மானித்துக் கொள் என்று கூறி இவர்களை நீ விடுதலை செய்து இந்த கொடூர சித்திரவதை முகாமை இழுத்து மூடுவரை நான் தமிழர் கட்சி இந்த மண்ணில் போராட்டத்தில் இருந்து விடுபடாது என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர்